முப்படை பயிற்சி மையத்தில் TNUSRB PC இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கும் மற்றும் Indian Navy, Air Force, Army rallies ஆகிய தேர்வுகளின் எழுத்து தேர்வுகளுக்குமான ஆன்லைன் வகுப்புகளுக்கான இரண்டாம் கட்ட அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது. ஸோ செகண்ட் பேட்ச்க்கான கிளாஸஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1, 1/9/2020, அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதை பற்றி டீடைல்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவை ப்ளே பண்ணி பாருங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் அட்மிஷன் பேஜ்க்கான லிங்க்கும் அங்கேயே கொடுத்துருக்கோம். மேலும் உங்களுக்கு எதனா இதை பற்றின டீடைல்ஸ் தெரியணும்னா கீழே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி விவரங்கள் தெரிந்து கொள்ளுங்க. ஸோ கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 7200400395 அல்லது 7200400398. Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai Training Academy சார்பில் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் புக் பேக் கொஷின்ஸ்ன்ட்டு சில கொஷின்ஸ் நம்ம வந்து NCERT புக்கில் ஃபாலோ பண்ணி படிக்கணும் Indian Army, Air Force, Navy எக்ஸாம்ஸ்க்காக. So இதுக்கப்புறமும் கேட்டிருந்தாங்க சில பேர், சார் இந்த கொஷின்ஸை நான் பிசி எக்ஸாம்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாமா? நல்லா பாருங்க, தமிழ்லையும் கேள்விகள் கொடுத்துருக்கிறது. ஸோ பிசி எக்ஸாம் படிக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், அவங்களுக்கும் இந்த கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நான் தமிழில் கொடுத்ததுக்கு காரணமே இங்கிலீஷ் மீடியம் பசங்க இருந்தால் ஓகே இங்கிலீஷில் கொஷின் புரிஞ்சுப்பாங்க. ஸோ ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவிக்கு ட்ரை பண்ணுற சில தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் புரியணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் தமிழ்லையும் கேள்வி கொடுத்துருக்கோம். ஸோ இதை பிசி ஸ்டூடெண்ட்ஸும் யூஸ் பண்ணி பயனடைஞ்சு கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் எடுத்து போட்டுட்டு இருக்கோமே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரிலேருந்து சில கொஷின்ஸ் எடுத்து போட்டிருக்கோம். ப்ளஸ் GENERAL KNOWLEDGE கொஷின்ஸும் இருக்கும். ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ள போயிடலாம். First, a cut diamond sparkles because of its, அதாவது வெட்டப்பட்ட வைரம் மின்னுகிறது. அதாவது வைரம்ன்றதே ஒரு பெரிய கல்லாக தான் கிடைக்கும், அதை வெட்டி தான் இந்த மாதிரி ஒரு ஷேப் எடுத்துட்டு வருவாங்க. ஸோ அந்த வைரம் பார்த்தீங்கன்னா நல்லா பல பலன்னு மின்னும். வைரம்னாலே மின்னக்கூடிய கல் தானே. அது எதனால அதிக அளவில் மின்னுதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான ஒளிவிலகல் எண்ணை கொண்டதுனால தான். ஓகேங்களா? ஹைலி ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் வந்து டைமண்டுக்கு இயற்கையாகவே இருக்கிறதுனால தான் அது மின்னுது. ஓகேவா? இந்த மாதிரியும் கேள்வி கேட்கலாம். Which of the following particles is has high refractive index அப்படின்னு கேட்கலாம். அதாவது பின்வருவனவற்றுள் அதிக ஒளிவிலகல் கொண்ட பொருள் எது, அந்த மாதிரி கேள்வி கேட்டால் ஸோ அப்போ ஆப்ஷனில் டைமண்ட் வச்சிருக்காங்க, கோல்டு, சில்வர் அந்த மாதிரி வச்சிருக்காங்கன்னா ஸோ டைமண்ட் இருந்ததுன்னா நீங்கள் டைமண்ட் தான் பிக் பண்ணணும். ஏன்னா டைமண்ட்ல தான் ஹை ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால தான் அது அதிக அளவில் மின்னக்கூடியது. அடுத்தது, butter paper is an example of dash object. அதாவது வெண்ணெய் காகிதம் எதற்கு உதாரணம்? பட்டர் பேப்பர்னா ஒரு காகிதம், அதாவது பார்த்தாலே வந்து நல்லா அடுத்த பக்கத்தில் இருக்கிறது வந்து என்னன்றது தெரியும். அதாவது வந்து அது வந்து எந்த மாதிரியான இதுக்கு வந்து எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் பெரும்பாலும் NCERT புக்கில் தாங்க வைப்பாங்க. ஓகேங்களா? NCERT புக்கில் இந்த மாதிரி கொஷின்ஸ் நிறைய கேட்பான். ஸோ டிரான்ஸ்பரண்ட் பேப்பரா, டிரான்ஸ்க்ளூலண்ட் பேப்பரா, என் ஒபெக் பேப்பரா, லுமினியஸ் பேப்பரா அப்படின்னு கேட்டால் இந்த பட்டர் பேப்பர் எதுக்குன்னா ஒலி கசிகின்ற ஆப்ஜெக்ட்டுக்கு தான் எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காங்க. எ டிரான்ஸ்லூலன்ஸ் எக்ஸாம் ஆப்ஜெக்ட்னு சொல்லியிருக்காங்க பட்டர் பேப்பரை. அடுத்தது எ வைப்ரேட்டிங் பாடி, அதிர்வுறும் பொருள் எது அப்படின்னு, அதிர்வுறும் பொருள் என்ன பண்ணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதிர்வுறும் பொருள் வந்து will always produces sound, எப்போதுமே ஒலி எழுப்புமானா அதிர்வுறும் பொழுது ஃபைனலாக இருக்கும் போது ஒலி எழுப்பும். அதாவது வந்து இப்படி ஒரு பொருளை கட்டி வச்சிருக்கேன், சாரி, இப்படி ஒரு பொருளை கட்டி வச்சிருக்காங்கன்னா அந்த ஸ்ப்ரிங்கை வந்து கட்டி வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த தட்டி விட்டால் மேலே மேலே கீழே போயிட்டே இருக்கும். ஸோ ஓகேங்களா? அப்படி மேலே கீழே போகும்பொழுது அந்த பொருளில் அதிர்வுறும், அது கீழே வரும்போது தான் நமக்கு சவுண்ட் கேட்கும். அதிக அளவில் அதிர்வுறும் போது மேபி கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் தான் இருக்கும். ஸோ அது எப்போ நமக்கு அது ஞாபகம் இருக்கும்னா அதிர்வெண்ணை பொறுத்தே ஒலி எழுப்பும். ஓகேங்களா? அதிர்வெண்ணை பொறுத்தே ஒலி எழுப்பும். நான் சொன்னேன்ல, கீழே வந்து அந்த இப்படி ஒரு கம்பியை நீங்கள் நல்லா கட்டி வச்சிருக்கீங்க, ரெண்டு முறையில் டைட்டாக கட்டின ஒரு கம்பியை நீங்கள் இழுத்து விட்டீங்கன்னா அந்த கம்பி மேலும் கீழும் போகும். மேலையும் கீழையும் போகும்போது அதிர்வெண் வந்து குறைந்து இருக்கும் போது ஒலி அந்த அளவில் இருக்காது. கீழே வரும்போது தான் அதிர்வெண் குறையும். ரொம்ப ஸ்லோ மீடியமாக ஆடும் போது தான் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதிர்வெண் குறையும். அப்போ அதிர்வெண்ணை பொறுத்து தான் அதன் ஒலியே எழுப்பும். So will produce sound which depends upon frequency. ஃப்ரீக்வன்சியை பொறுத்து தான் சவுண்ட்ஸ் வந்து வரும்ன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அது மூன்றாவது ஆப்ஷன், சி ஆப்ஷன் தான் அதற்கு கரெக்டான விடை, ஏ வைப்ரேட்டிங் பாடி. அடுத்தது, the special technique used in ships to calculate the depth of the ocean. அதாவது கடல் மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆழத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன கருவியை யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சோனார். சோனார்ன்ற ஒரு கருவியை தான் வந்து கடல் மட்டத்தினுடைய ஆழத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுறாங்க. ஸோ கடல் இப்படி இருக்கும், கடல் எவ்வளோ ஆழம்ன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த சோனார் கருவி பயன்படுது. ஸோ லாஸ்ட் டைம் நான் லேசர் கருவியினுடைய எக்ஸ்பென்ஷன் கேட்டிருந்தேன், அதுக்கு சில பேர் பதில் அளிச்சிருந்தீங்க. ஓகே, எல்லாருக்குமே குட். இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன், கடல் மட்டத்தின் ஆழத்தை பயன்படும் கருவி வந்து சோனார். இதே இன்னொன்று கேட்பான், இப்படி கடல் இருக்குன்னா இந்த கடல் மேலே இங்கே ஒரு ஐஸ் பாறை இருக்கு, இங்க வந்து நீங்க நீர்மூழ்கி கப்பல்ல போயிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? நீர்மூழ்கி கப்பல்ல போயிட்டு இருக்கீங்கன்னா ஸோ இந்த ஐஸ் பாறை இந்த அளவும் வளர்ந்தும் இருக்கும், கடல் மேல இது ஒரு தடை தான். ஓகேங்களா? ஸோ இந்த நீர்மூழ்கி கப்பல்ல இப்ப கடல் மேல என்ன தடை இருக்குன்னு இப்படி ஒரு கருவி வச்சு பார்த்துருப்பாங்க. அதாவது நீர்மூழ்கி கப்பல் மேலேயே வந்துட்டு இருக்கும், அந்த கருவியினுடைய பெயர் என்ன, இதை தான் இப்ப நீங்க சொல்ல போறீங்க. ஒரு நீர்மூழ்கி கப்பல் மேல இங்க ஒரு கருவி வச்சிருப்பாங்க, கடல் மட்டத்தின் மேலே வந்து எதனா தடைகள் இருந்தாலும் எதனா இருந்தாலும் என்ன பண்ணும், அது கண்டுபிடிச்சு சொல்லும் இந்த மாதிரி ஒரு தடை இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த கருவியினுடைய பேர் என்னன்றது யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது fifth question, the reason of mirages, காணல் நீர் ஏற்பட காரணம். காணல் நீர்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே பார்த்துருப்பீங்க, வெயில் காலம் நல்லா சுட்டெரிக்கிற வெயில்ல நீங்க ரோட்ல போயிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல அப்படியே தண்ணி மிதக்கிற மாதிரியே இருக்கும். ஐயோ என்னடா அங்க தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் உருகி போதானே, தாரெல்லாம் உருகி ஓடல, அது வந்து ஒரு மாய பிம்பம். ஓகேங்களா? அது வந்து ஒரு மாய பிம்பம். ஸோ அது வந்து எப்படி வந்திருக்கும் அந்த காணல் நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாய பிம்பம். அது எப்படி தோன்றுது, அதுக்கான காரணம் என்னன்னா அது total internal reflection of light, ஒளியின் மொத்த உள் பிரதிபலிப்பு தான் நமக்கு அது காணல் நீர் மாதிரி கண்ணுக்கு தெரியறது. ஸோ காணல் நீர்னு ஒன்று இருக்கானா டெஃபினட்டா இல்லை, அது ஒரு மாய பிம்பம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது sixth question, the colour of the light is determined by its. அதாவது ஒரு லைட்னுடைய கலர் எதை பொறுத்து அமையும் பார்த்தீங்கன்னா இப்போ ரெட் கலர் லைட் வந்து எங்க இருந்தாலும் தெரியும். ஓகேங்களா? ஸோ ரெட் கலர் லைட் வந்து எங்க இருந்தாலும் தெரியும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏன் வந்து ரயில்வே சிக்னல்ஸ்லாம் ரெட் கலர் லைட்டை யூஸ் பண்றாங்கன்னா ரெட்டு தான் டேஞ்சருன்றது காரணம் இல்லை, ரெட்டு எங்க இருந்தாலும் விசிபிள் ஆகும். ஏன்னா ரெட்டினுடைய ஃப்ரீக்வன்சி குறைவு, ஃப்ரீக்வன்சி குறைவுன்றதுனால அதனுடைய வேவ் லென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகம். ஃப்ரீக்வன்சி குறையிறதுனால வேவ் லென்த் அதிகம். ரெட்டினுடைய ஃப்ரீக்வன்சி குறைவு, அதனால வேவ் லென்த் அதிகம். ஃப்ரீக்வன்சினா அதிர்வெண்க, தமிழ்ல சொல்லிடுறேன். ஃப்ரீக்வன்சினா அதிர்வெண், வேவ் லென்த்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அலை நீளம். ஓகேங்களா, அலை நீளம். அப்ப அதிர்வெண் குறைந்தால் அலை நீளம் அதிகரிக்கும். Frequency is inversely proportional to wave length. ஓகேங்களா, அப்ப ஃப்ரீக்வன்சி குறைஞ்சா வேவ் லென்த் அதிகரிக்கும். அப்ப எது வந்து கலரோட லைட்டை டிட்டர்மைன் பண்ணுதுன்னா வேவ் லென்த் தான். ஓகேங்களா, அதனால தான் ரெட்டை வந்து நம்ம ஃப்ரீக்வன்சி குறைவுன்றதுனால வச்சிருக்காங்க. வேணும்னா விப்கயார்னு எழுதுறீங்களே, வானவில் கலர் எழுதுவீங்கல்ல, ஸோ வானவில் கலர் இது வந்து அதனுடைய அதிர்வெண் ஃப்ரீக்வன்சியை பொறுத்து தான் அமைஞ்சிச்சு. இருக்கிறதுல ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சி வயலட்டுக்கு, அதுக்கு அடுத்தது இண்டிகோ, அடுத்து ப்ளூ, அடுத்தது கிரீன், அடுத்தது எல்லோ, அடுத்தது ஆரஞ்சு, அடுத்தது ரெட். இப்பயே தெரிஞ்சிச்சா இருக்கிறதுலே குறைவான கலர் எதுக்கு? ரெட்டுக்கு. அதனால தான் அந்தி மாலை பொழுதில் சூரியன் மறையும் பொழுது நமக்கு சிவப்பு நிறத்துல காட்சி அளிக்குது. ஏன்னா அப்ப அதிக குறைவெண் கொண்ட ரெட் கலர் அதிகமா தெரிக்கிறதுனால தான் நமக்கு அந்த ஒளி சிதறதுனால தான் அந்த கலர் நமக்கு கண்ணுக்கு தெரியுது. ஓகேங்களா, ஸோ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதுக்கு மேல மறக்காதீங்க. அடுத்தது அல்ட்ராசோனிக் சவுண்ட் வேவ்ஸ்னுடைய ஃப்ரீக்வன்சி என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பான். ஏன்னா ஃப்ரீக்வன்சி டேபிள்னே ஒன்று போட்டிருப்பான், இந்த ஃப்ரீக்வன்சி ரேஞ்சுக்கு இதுதான் ஃப்ரீக்வன்சி ரேஞ்சு, இந்த ஃப்ரீக்வன்சிக்கு இதுதான் ஃப்ரீக்வன்சி ரேஞ்சுன்னு. அந்த மாதிரி மீயொலியின் அதிர்வெண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேல், 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேல். ஓகேங்களா, அடுத்தது போலாங்களா? Eighth question, laser is a device for producing. Laser என்ன தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேசர் லைட் எரிய வச்சிங்கனாலே தெரியும், அப்படியே ஃபுல்லாக கரெக்டாக வந்து ஸ்ட்ரைட்டாக லைட் போகும். ஸோ அது இப்போ கேட்கல. இங்கே வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிமுலேட்டட் ரேடியேஷனை தான் லேசர் தருது, அதாவது தூண்டப்பட்ட கதிர்வீச்சு. அந்த லேசர் லைட்டை உருவாக்குறதுக்கு நம்ம கேத்தோட் ஆனோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதெல்லாம் உள்ளே போய் பேசிக்காக படிக்கணும், அது இன்னும் நிறைய டெப்த்தாக. ஸோ இதன் மூலமாக ஒரு இதை தூண்டி எலக்ட்ரான்கள் வெளியே வந்தது, அது நமக்கு லைட் எனர்ஜியாக வெளியே வருமே. ஸோ அதனால தான் உங்களுக்கு ஸ்ட்ரைட் ஒரு பீமே வரும். ஸோ அந்த தூண்டப்பட்ட கதிர்வீச்சு எதில் நடக்கும்? லேசரில் நடக்கும், ஸ்டிமுலேட்டட் ரேடியேஷன். ஓகேங்களா, அடுத்தது ninth question, what type of electromagnetic radiation is used in remote control of a television? அதாவது நமக்கு ஆல்ரெடி தெரியும், ரிமோட்ல டிவி ரிமோட்லலாம் யூஸ் பண்ற ரேடியேஷன் வேவ்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா வயலட் கிடையாது, விசிபிள் கிடையாது, இன்ஃப்ராரெட் வேவ்ஸ், ஐஆர் வேவ்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அகச்சிவப்பு கதிர்களை தான் டிவி ரிமோட்ல யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால எல்லாருக்குமே அது ஈஸியாக தெரிஞ்ச ஒரு பேசிக் கொஷின். ஓகேங்களா, நைன்த் கொஷின் ஐஆர் ரேஸ் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அடுத்தது ஸோ 10th question பாருங்க. A 100 watt bulb is kept switched on for 4 hours. The unit of electrical energy consumed is. அதாவது ஒரு 100 வாட் பல்பை வந்து 4 மணி நேரம் தொடர்ந்து எரிந்தால் அது பயன்படுத்தியுள்ள மின்னாற்றல் எனர்ஜி கேட்குறாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பவர் கண்டுபிடிச்சிடலாம். பவர் எவ்வளோ கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 100 வாட் கொடுத்துருக்கானா. ஸோ 100 what கொடுத்துருந்தா நம்ம என்ன பண்ணணும், அதை ஃபர்ஸ்ட் கிலோ வாட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஸோ 100 வாட்டை நான் கிலோ வாட்டாக கன்வெர்ட் பண்ணணும்னா 100 டிவைடட் பை 1000. ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா என்ன வரும், 1000 00 00 கேன்சல் ஆகிடும்ல.
சாரி 00 00 கேன்சல் ஆகிடும். அப்போ 1 10ஆல் வகுத்தா என்ன ஆகிடும்? 0.1 கிலோ வாட்னு வரும். இது பவர். ஸோ எனர்ஜி கண்டுபிடிக்கணும். எனர்ஜி தான் நம்ம கேட்டிருக்கோம், எவ்வளோ மின்னாற்றல் தான். ஸோ எனர்ஜிக்கு ஃபார்முலா பவர் இன்டூ டைம். நம்ம இப்போ பவரை கண்டுபிடிச்சிருக்கோன்னா 0.1 இன்டூ, ஆக்சுவலாக 0.1 இன்டூ என்ன கொடுத்துருக்கோம்? 0.1 இன்டூ கிலோ வாட்டில் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ 0.1 இன்டூ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ். ஸோ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் 0.4 யூனிட்ஸ் கன்சியூம் பண்ணியிருப்பான். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 0.4 யூனிட்ஸ். ஓகேவா? ஸோ எனர்ஜினுடைய ஃபார்முலா படி 0.4 யூனிட் வரும். ஸோ 10th கொஸ்டினுடைய ஆன்சர் ஓவர். அடுத்தது 11th question, An acid is a substance which, அமிலம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ அமிலம் என்பது என்னன்னா டொனேட்ஸ் ஏ புரோட்டான், புரோட்டானை தருமானா தரும். அதே நேரத்தில் தண்ணீரில் H+ அயனிகளை தருமா? Give H+ in water, hydrogen ions வந்து தரும், ஹைட்ரஜன் அயான்ஸ் வந்து தரும். அதே நேரத்தில் எலக்ட்ரான்ஸ் அக்செப்ட் பண்ணி போனால் அக்செப்ட் பண்ணிக்கும். ஸோ ஆன்சர் வந்து இவை அனைத்தும். ஸோ 11th கொஸ்டினுடைய answer D. 12th, tartaric acid is obtained from, எல்லாருக்குமே தெரியும் டார்டாரிக் அமிலம் எதுல இருக்கும்னா ஆல்ரெடி நாங்கள் ஒரு ஷார்ட்கட் கூட சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ டார்டாரிக் அமிலம் இருக்கிறது வந்து கிரேப்ஸ்ல. ஸோ ஆப்பிளில் என்ன அமிலம் இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் தக்காளியில் என்ன அமிலம் இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை நானே சொல்லிடுறேன், தக்காளியில் இருக்கிறது வந்து ஆக்சாலிக் ஆசிட், ஆக்சாலிக் ஆசிட் வந்து தக்காளியில். ஸோ ஆப்பிளில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா malic acid. Good. Okay, already ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கோம், அதுக்கு மட்டுமாவது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது 13th கொஸ்டினும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஃபார்மிக் அமிலம் வந்து எதுல இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் சிவப்பு நிற எறும்புகள்ல தான் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி வினிகர்ல இருக்கிறது வந்து அசிட்டிக் ஆசிட், ஆர்சானிக் ஆசிட் வந்து ஆரஞ்சில் இருக்கும். ஓகேங்களா? Next, uric acid is present in, எல்லாருக்குமே அதுவும் நான் சொல்லியிருக்கேன். யூரிக் ஆசிட் வந்து எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுரைன் ஆஃப் மேமல்ஸ். ஓகேங்களா? பாலூட்டிகள், எல்லா பாலூட்டிகள் இனம், நம்ம கூட கிட்டத்தட்ட மனித இனம் கூட பாலூட்டிகள் இனம் தான். ஸோ அவர்களுடைய சிறுநீரில் தான் என்ன இருக்கும்? யூரிக் ஆசிட்ல இருக்கும். ஒரு புளித்த பாலில், சோடா தண்ணீர்ல என்ன ஆசிட் இருக்கும்? கோலிக் ஆசிட் வந்து சோடா தண்ணியில் இருக்கும், கோலிக் ஆசிட். ஓகேங்களா? அதெல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் என்னென்ன ஆசிட் இருக்கும்? புளித்த பால்னா அந்த நாற்றமிக்க வெண்ணெய் தான், அங்கே பியூட்ரிக் அமிலம் இருக்கும். ஸோ எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் புளித்த பாலில் வந்து பியூட்ரிக் அமிலம் இருக்கும். ஓகேங்களா? பியூட்ரிக்னு ஒரு அமிலம் இருக்கும். ஸோ எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம். கேள்வி எது வேணாலும் கேட்கலாம் இதுல இருந்து. ஸோ அதனால தான் நான் சைட் பை சைட் சொல்லிட்டே வரேன், கவனிச்சுட்டே வாங்க. அடுத்தது 15th question, pH value of neutral solution. ஒரு நடுநிலையான கரைசலின் pH மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கான். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், pH ஸ்கேல்ல சென்டரா இருக்கிறது தான் வந்து நடுநிலை, இந்த பக்கம் இருக்கிறது வந்து ஆசிட், அந்த பக்கம் இருக்கிறது வந்து பேஸ். pH ஸ்கேலுடைய மதிப்பே 0விலிருந்து 14 தான். அப்போ 0விலிருந்து 6.9னா அது ஆசிட், 7.1ல இருந்து 14 வரையும்னா அது பேஸ், காரம். அப்ப நடுநிலை நியூட்ரல் சொல்யூஷனுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 7. ஸோ இதை இன்னும் டெப்த்தாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் யூடியூப் வீடியோவில், பழைய யூடியூப் வீடியோலவே பாருங்க, அறிவியல் முக்கிய வினாக்கள்னு சொல்லிட்டு அதிலே இந்த மாதிரி எந்தெந்த ஆசிட் எந்தெந்த மூலப்பொருட்கள் எது எதில் இருக்கும், அதே மாதிரி இந்த pH வேல்யூலாம் என்னென்னன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், கவனிச்சுக்கோங்க. ஸோ 16th question பார்த்தீங்கன்னா blue litmus paper is converted into red in solution of. அதாவது வந்து ப்ளூ லிட்மஸ் பேப்பர் எதுக்கு ரெட் கலராக மாறணும்னா என்ன சொல்யூஷனில் மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிட்ல மாறுங்க. ஓகேங்களா? ப்ளூ கலர்ல இருக்கிற பேப்பர் வந்து என்னவா மாறும்? சிகப்பு நிறத்துல மாறும். இதே ரெட் கலர்ல இருக்கிறது ப்ளூ கலர்ல மாறணும்னா என்ன சொல்யூஷன் தேவைன்னு பார்த்தீங்கன்னா பேஸ், காரம் தேவைப்படும். ஸோ இதற்கு ஆன்சர் வந்து அமிலம் தான். ஓகேங்களா? 17th question போலாங்களா? பாருங்க, இப்பதான் சொன்னேன். 17th question பார்த்தீங்கன்னா red litmus paper is change into blue. அதாவது ரெட்டு ப்ளூவா மாறுறதுக்கு நமக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பேஸ் தான் தேவை. ஓகேங்களா? ரெட்டு ப்ளூவா மாறுறதுக்கு. அடுத்தது 18th question, in neutralisation reaction product. அதாவது சமப்படுத்தலின் முக்கிய பங்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சால்ட் அண்ட் வாட்டருக்கு தான். நியூட்ரலைசேஷனுடைய சம பங்கு படுத்துறதுக்கு முக்கிய பொருளே வந்து சால்ட் அண்ட் வாட்டர், உப்பு மற்றும் தண்ணீர் தான் தேவை. அடுத்தது 19th question, breath analyzers used by police to test drunken drivers works on the chemical basis of. அதாவது முக்கியமான கொஷின். அதாவது வந்து போலீஸ்காரங்க இப்போ குடிச்சிருக்கியா குடிக்கலையா அப்படின்னு செக் பண்றாங்கல்ல, அப்படி செக் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஒரு மிஷின் யூஸ் பண்றாங்களே, அதுல எந்த மாதிரியான கெமிக்கல் கலவை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிட் பேஸ்ட் ரியாக்ஷன்ஸ், அமிலக்கார வினை கொண்ட கலவை தான் இருக்கு. அதனால தான் நீங்கள் குடிச்சிருக்கீங்களா குடிக்கலையான்னு அந்த வாயுவை வச்சு அது வந்து டெஸ்ட் பண்ணி சொல்லிடும். அந்த ஸ்கேல் மதிப்பை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க இவன் குடிச்சிருக்கானா குடிக்கலையான்னு சொல்லிட்டு. அப்போ போலீஸ் யூஸ் பண்றதுல என்ன விதமான ரியாக்ஷன்ஸ் இருக்கு? ஆசிட் அண்ட் பேஸ் ரியாக்ஷன்ஸ் தான் இருக்கு. அடுத்தது the negative logarithmic value of hydrogen is called. அதாவது வந்து ஹைட்ரஜனின் எதிர்மறை மடக்கை என்னன்னு சொல்லுவாங்க. பாசிட்டிவ் மடக்கை என்னன்னா pH plus power of hydrogen அயனிகள்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி எதிர்மறை இது வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா pH மதிப்புன்னு சொல்லுவாங்க. எதிர்மறை மடக்கை negative logarithmic value of hydrogen வந்து pH மதிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது male sex hormone is. Male sex hormone அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ரிஸ்ட்ரோன். ஓகேங்களா? டெஸ்ட்ரிஸ்ட்ரோன் தான் வந்து என்னது? மேல் டெஸ்ட் செக்ஸ் ஹார்மோன். அதே மாதிரி which of the following is female sex hormone அடுத்த கேள்வியே கேட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பயாலஜி கேள்வி கேட்டாங்கன்னா ஆன்சர் பண்ணிக்கோங்க. எஸ்ட்ரஜோன் தான் ஃபீமேல் செக்ஸ் ஹார்மோன். அதே மாதிரி estrogen is secreted by, estrogen எதிலிருந்து சுரக்கப்படுகிறது? அந்த ஃபீமேல் செக்ஸ் ஹார்மோன்னு சொன்ன எஸ்ட்ரோஜோன் வந்து எதிலிருந்து சுரக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கேஃபிகான் ஃபாலிசில் தான் சுரக்கப்படுது. அதே மாதிரி 24th question, which of the following hormone is called as emergency hormone? அவசர ஹார்மோன் நம்ம எதை அழைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24வது கொஸ்டினுடைய பதில் அட்டர்னலைன். ஓகேங்களா? இது வந்து சமச்சீர் புக்கில் கூட 8th புக்கில் கேட்டிருப்பான் இந்த கொஸ்டின். ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ங்க. ஏன்னா எமர்ஜென்சி ஹார்மோன் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் சொல்லுவாங்க அட்டர்னலைன். ரொம்ப எக்ஸாம்ஸ்லையும் கேட்ட கொஸ்டின்ஸ் இது. அடுத்தது 25th question, which of the following gland regulates calcium level? Calcium லெவல்னா நம்ம எலும்புகளுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு ஹார்மோன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது வந்து எந்த விதமான கிளாண்ட் வந்து அதை வந்து சுரக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேராதைராய்டு. பேராதைராய்டுன்ற ஒரு கிளாண்ட் தான் வந்து எதை சுரக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் லெவல் வந்து சுரக்குது. அடுத்தது லைஃப் சேவிங் ஹார்மோன், இந்த கூட முக்கியமான கொஸ்டின்ங்க. எப்படி வந்து எமர்ஜென்சி ஹார்மோன் முக்கியமோ அதே மாதிரி லைஃப் சேவிங் ஹார்மோன், உயிர் காக்கும் ஹார்மோன் நம்ம எதை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ரினல், அது அட்ரனைன், இது அட்ரினல். இதை தான் வந்து உயிர் காக்கும் ஹார்மோன், லைஃப் சேவிங் ஹார்மோன்னு சொல்றாங்க. ஸோ அடுத்தது, which one among the following glands is present in pairs in human body? ஓகேங்களா, which one of the following glands is present in human பாடின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 27வது கேள்வியினுடைய பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்ரினல் தான். ஓகேங்களா, ஸோ என்னது, மனித உடலில் எந்த சுரப்பிகள் ஜோடிகளாக உள்ளது? அதாவது இது இருக்கக்கூடிய மற்ற சுரப்பிகள்லாம் ஜோடிகளாக இல்லை. ஸோ இதுதான் வந்து ஒரு பேரா இருக்கும். இந்த 27th கொஸ்டின்ல கேட்டிருக்க மாதிரி அட்ரினல் சுரப்பி தான் என்னவா இருக்கும், ஒரு பேர் அப்படி அப்படி இருக்கும். ஓகேங்களா, ஸோ 28வது question, the filtration unit of kidney. எல்லாருக்குமே தெரியும் கிட்னி வந்து சுத்திகரிக்க பயன்படுதுன்னு சொல்லிட்டு. அந்த சுத்திகரிக்க பயன்படுறதுல எது வந்து பயன்படுது ஃபில்ட்ரேஷன் யூனிட், வடிகட்டும் பகுதியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெப்ரான். அது மட்டும் இல்லாம த பேசிக் யூனிட் அப்படின்னு சொல்றதும் வந்து எதுன்னு தான் பார்த்தீங்கன்னா இந்த நெப்ரான் தான். கிட்னியின் அடிப்படை அலகு என்ன, basic unit of kidney is அப்படின்னு கேட்டாலும் ஆன்சர் என்னதான், நெப்ரான் தான். 29வது கேள்வி, which of the following gland is responsible for segregation of insulin? அதாவது நம்ம வந்து கணையத்துல வந்து இன்சுலின் சுரக்குதுன்னு பார்த்தோம். ஆக்சுவலாக நான் ஆன்சரே சொல்லிட்டேன். 29th கொஸ்டினுடைய ஆன்சர் வந்து கணையம் தான், பேன்க்ரியாஸ். ஸோ பின்வரும் எந்த சுரப்பி இன்சுலின் சுரக்க காரணமாகுதுன்னா கணையத்துல தான். ஸோ பேன்க்ரியாஸ்ல தான் வந்து என்ன சுரக்குது, இன்சுலின்ன்ற ஒரு இது சுரக்குது. இதை வச்சு தான் நம்ம வந்து தெரிஞ்சுப்போங்க. அடுத்தது, which of the following cell secrete insulin? அதாவது எந்த செல்லானது இன்சுலினை சுரக்குகிறது? இப்போ இங்க கேட்டிருக்கிறது வந்து எந்த கிளாண்ட், எந்த சுரப்பி. ஆன்சர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேல இருக்க கேள்வி வந்து சுரப்பி, கீழே இருக்க கேள்வி வந்து செல்லு. ஓகேங்களா, ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்சுலினை சுரக்கக்கூடிய சுரப்பி வந்து பேன்க்ரியாஸ். இன்சுலின் எந்த செல்லுல இருந்து சுரக்குதுன்னு பாத்தீங்கன்னா பீட்டா செல்ல இருந்து சுரக்குது. ஓகேங்களா, பீட்டா செல். அடுத்தது, which of the following is not an operating system? இது மாதிரி GK question கம்ப்யூட்டரை சம்மந்தப்படுத்தியும் கேட்பாங்க, அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நாளை பின்ன எதனா தெரிஞ்சு வச்சுக்கணும். பின்வருவனவற்றில் எதின் கணினியின் இயக்க முறையாக பயன்படுத்துவது? அதாவது கணினியை ஆன் பண்றதுக்கு நம்ம தெரியும்ல, விண்டோஸ் போட்டிங்களா, OS போட்டிங்களா, லினக்ஸ் போட்டிங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் கம்ப்யூட்டருக்கு. அந்த மாதிரி நான் ஆப்ஷன்ல கொடுத்துருக்கிறதுல எது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. விண்டோஸ் விஸ்டா இது வந்து ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான், விண்டோஸ் இப்போ யூஸ் பண்றோம். உபுண்டுன்றது ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான், யூனிக்ஸும் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான். அப்ப எது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லைன்னா சஃபாரி. சஃபாரின்றது ப்ரௌசர், அது ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் கிடையாது. அடுத்தது 32வது கேள்வி, a child has approximately how many bones in the body of the birth? அதாவது குழந்தை பிறக்கும் பொழுது எத்தனை எலும்புகளை கொண்டிருக்கும்? நமக்கு நார்மலா தெரியும் ஒரு மனிதனுடைய எலும்பு 206. அப்ப குழந்தை கூட நான் 206 தான் இருக்கும், இல்லைன்னா கம்மியா கூட இருக்கும், எப்படி அதிகமா இருக்கும்னு கேட்பீங்க. ஆனா 206 எலும்பு இருக்குமானா டெஃபினட்டா கிடையாது, அதை விட அதிகமாகத்தான் குழந்தையினுடைய எலும்பு இருக்கும். இங்க அப்ராக்சிமேட்லி தோராயமா எவ்வளவு எலும்பு இருக்கும்னு கேட்டிருக்காங்க. 300 எலும்புகள் இருக்கும், கிட்டத்தட்ட 300க்கும் மேலேயும் இருக்கும். ஆனா 300ன்றது தான் எக்ஸாக்ட் ஆன்சர் கரெக்டா கொடுத்துருக்காங்க.
ஸோ அவ்வளோ எலும்பா சார் இருக்குன்னா, ஆமாம், பிறக்கும் குழந்தைக்கு 300 எலும்புகள் இருக்கும். வளர வளரதான் எலும்புகள் ஒன்றிணைந்து எலும்புகளுடைய எண்ணிக்கையானது குறையுமே தவிர முதலில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு எலும்புகளானது அதிகமாகத்தான் இருக்கும். So 33rd question, earthworm belongs to the phylum. மண்புழு எந்த தொகுதிக்குள் அடங்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மண்புழு எந்த தொகுதிக்குள் அடங்கியதுன்னு பார்த்தீங்கன்னா அனிலிடா. அனிலிடான்ற தொகுதிக்குள்ள தான் வந்து மண்புழு அடங்கியிருக்கு. அடுத்தது 34வது கேள்வி, On which day Martyrs' Day is celebrated every year in the memory of the assassination of Mohandas Karamchand Gandhi? இந்த கேள்வி வந்து தமிழ்ல பெருசா கொடுக்கல. ஆக்சுவலா மார்டியர்ஸ் டே அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா தியாகிகள் தினம். ஓகேங்களா? ஸோ தியாகிகள் தினம் யாருடைய நினைவாக கொண்டாடுறாங்கன்னா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நாளை தான் தியாகிகள் தினமாக கொண்டாடுறாங்க. ஸோ அவர்கள் வந்து என்னைக்கு வந்து கொலை செய்யப்பட்டாரோ அந்த தினம் தான். ஸோ அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான்வரி மந்த் 30ஆம் தேதி. ஓகேங்களா? ஜான்வரி மந்த் 30ஆம் தேதி தான் வந்து தியாகிகள் தினம். ஸோ அது எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஜான்வரி 25ன்னு கேட்டிருக்கல, இது என்ன தினம்ன்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. National voters day. ஆக்சுவலாக இது என்ன தினம்? நேஷனல் ஓட்டர்ஸ் டே. அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. குட். ஸோ அடுத்த கேள்விக்கு போகலாங்களா? அடுத்தது, dash is the 2018 Oscar winner of the best actor. ஆக்சுவலாக இது 2018ல நடந்தது கேட்டிருக்காங்க. 35வது கேள்வி, ஒரு எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் தான் ஆக்சுவலாக. யார் வந்து ஆஸ்கர் அவார்டு வந்து எந்த சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் அவார்டை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Gary Oldman. C, option C தான் ஆன்சர் கரெக்ட். இப்போ நம்ம 2009லேயே வந்து ஆஸ்கர் 19 வந்து ஆஸ்கர் அவார்டு கொடுத்துட்டாங்க 2019லேயே. ஸோ 2019ல பெஸ்ட் ஆக்டர் கான ஆஸ்கர் அவார்டு யார் ஜெயிச்சாங்கன்றதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? 2019ல. ஓகே, அடுத்தது 36th question வந்து பார்த்தீங்கன்னா which device is used to measure the atmospheric pressure? நிறைய கேட்பான் இந்த மாதிரி கேட்கறது, இந்த டிவைஸ் எதுக்கு பயன்படுது அப்படின்னு சயின்டிஃபிக்கலாக இந்த கொஸ்டின்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கேட்பான். ஸோ அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர், அதாவது காற்றில் உள்ள அழுத்தத்தை பயன்படக்கூடிய கருவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி, பேரோமீட்டர் தான் வந்து பயன்படும். ஓகேங்களா? பேரோமீட்டர். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். இதில் இந்த நானோமீட்டரும் தேவையில்லை, லெக்ஸோமீட்டரும் தேவையில்லை. ஆனால் இந்த ஹைட்ரோமீட்டர் எதுக்கு பயன்படுது அப்படின்றது இதனுடைய பயன்பாட்டை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, யாருக்கு தெரியுதோ. ஓகேங்களா? ஏன்னா அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரை வந்து காற்றில் உள்ள அழுத்தத்தை பயன்படுவது வந்து பேரோமீட்டர். ஸோ நமக்கு வந்து ஹைட்ரோமீட்டர் எதுக்கு பயன்படுது அப்படின்றதும் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஏன்னா நமக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது 37th question, Rajya Sabha member has tenure of dash years. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ராஜ்யசபா வந்து கலைக்கப்படாத ஒரு சபா. எவ்ரி 2 இயர்ஸ்க்கு வந்து 1/6 ஆஃப் the partners, அதாவது 1/3 ஆஃப் the partners வந்து ரிட்டையர் ஆகிட்டே வருவாங்க. அவங்களுக்கு பதில் வேற ஒருத்தர் செலக்ட் ஆகிட்டே வருவாங்க பார்ட்டியில். ஸோ இங்கே வந்து ராஜ்யசபால எத்தனை வருஷம் ஒருத்தருக்கு கால இது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 3 ஒரு ஒரு மூணு, ஒவ்வொரு 2 வருஷத்துக்கும் 3ல ஒரு பங்கு தானே போவாங்க. ஒவ்வொரு 2 வருஷத்துக்கும் 3ல ஒரு பங்கு போவாங்க. அப்போ 2 3 இந்த 3 இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்ன ஆயிடும்?
3 2 சார் என்னவோ அதுதான் அத்தனை கால பங்கு வகிப்பாங்க. ஸோ அப்போ 37வதுனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 இயர்ஸ். அதாவது மூன்றில் ஒரு பங்கு வந்து என்ன ஆயிடுவாங்க, கலைஞ்சு போயிடுவாங்க. அது என்னைக்குமே கலைக்கப்படாது நிரந்தரமா லோக்சபா மாதிரி. ஸோ அப்போ என்ன ஆயிடும், மூன்றில் ஒரு பங்கு தான் 2 வருஷத்துக்கு ஒரு முறை போவாங்க. அப்போ இந்த 2 வருஷத்துக்கு ஒரு முறை 3ல் ஒரு பங்குனா இந்த 3 இந்த பக்கம் எடுத்துட்டு வரேன். ஸோ 3 2 6. அப்போ ஒவ்வொருத்தருடைய கால அளவு எத்தனை, 6 வருஷம். புரியுதுங்களா? அடுத்தது 38, Who wrote the book The Glimpse of World History? ரொம்ப ரொம்ப முக்கியமான question. The Glimpse of World History இந்த புக்கெல்லாம் எழுதுனது யாருன்னு கூட கேட்பாங்க. ஸோ இது வந்து கிளிம்ஸ் ஆஃப் வேர்ல்ட் ஹிஸ்டரி, உலகத்தை பற்றி நிறைய உலக வரலாற்றை பற்றி எழுதிய அந்த ஒரு பெரும் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அவர் தான் வந்து என்ன புக் எழுதினார், The Glimpse of World History. அடுத்தது ரொம்ப முக்கியமான கோயில், இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ கோயில் எங்க இருக்குன்னு கூட கேட்கலாம். இந்த கோயிலில் இங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா யார் வந்து கடவுள்னு கேட்டிருக்கான். ஸோ 39வது கேள்வி, Ramanatha Swami temple is a Hindu temple, நமக்கு தெரியும், டெடிகேட்டட் டு which God அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த கடவுளுக்கான கோயில் அந்த ராமநாத சுவாமி கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். ஸோ சிவா அப்படின்றது தான் ஆன்சர் கரெக்ட். அடுத்து 40th question, the last question, which type of budget generally get presented by the finance minister in the election year? அதாவது வந்து இந்த வருஷம் தேர்தல், இப்போ 2021 மத்திய தேர்தல், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் தேர்தல் வந்து ஏப்ரல் மாதம் நடக்கும். ஓகேங்களா? அப்போ பிப்ரவரி மாதமே பட்ஜெட் நம்ம தாக்கல் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்கன்னா அந்த பட்ஜெட்டோட பேர் என்னன்னு கேட்குறோம். ஸோ முழு பட்ஜெட், ஃபுல் பட்ஜெட்னு எப்போ சொல்லுவாங்கன்னா இவங்க ஆட்சிக்கு வந்துட்டதுக்கு அப்புறம் எப்போ தாக்கல் பண்ணாலும் அது புது பட்ஜெட் தான். ஆனால் இவங்க ஆட்சியில் இப்போ முடிய போகுது, பிப்ரவரி மாதம் எலெக்ஷன் நடக்குது, சாரி பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க, ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் நடக்குதுன்னா அப்போ அங்கே தாக்கல் பண்ணுற பட்ஜெட்டுக்கு பேர் என்னன்னு பார்த்தோன்னா இன்டரம் பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட்னு சொல்லுவாங்க. ஏன் அதை இடைக்கால பட்ஜெட்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டு போயிடுவாங்க பிப்ரவரி மாதம். 2021 சப்போஸ் ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் வந்து இவங்க ஜெயிக்கல, ஓகேங்களா, இவங்க ஜெயிக்கல அப்படின்னா இன்னொரு பார்ட்டி ஜெயிச்சு வேற ஒருத்தர் வருவாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பட்ஜெட்டை மாத்திடுவாங்க. ஓகேங்களா? இந்த பட்ஜெட்லாம் வேணாம், நீ போட்டு கொடுத்துட்டு போனதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, நான் புதுசாக பட்ஜெட் போடுவேன், அவங்க இன்னொரு பட்ஜெட்டை புதுசாக ரிலீஸ் பண்ணுவான். ஓகேங்களா? அதனால தான் அது பாதி இடைக்கால பட்ஜெட், சும்மா 2 மாசத்துக்கு தற்காலிகமாக வைக்கிறோம். சப்போஸ் இவங்களே ஜெயிச்சிட்டாங்கன்னா அதே பட்ஜெட்டை தான் கண்டினியூ பண்ணுவாங்கன்னா இவங்க அதில் மாற்றம் எடுத்துட்டு வந்து வேற பட்ஜெட் கூட தாக்கல் பண்ணுவாங்க. அதுதான் முழு பட்ஜெட்டாக அறிவிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ எது வேணாலும் நடக்கலாம். ஸோ இப்போ இதை பற்றி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே இதெல்லாம் மறக்கக்கூடாது. இந்த மாதிரி எங்க கூட ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னும் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மூலமாக எக்ஸாம்ஸும் ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வாய்ப்புகளும் வெற்றிகரமாக இருக்குன்னு நாங்கள் சொல்லிக்கிறோம். ஸோ அனைவரும் அரசு பணியில் சேர முப்படை பயிற்சி மையத்தின் சார்புகள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். ப்ளஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மேலும் இது போல பல வீடியோஸை பார்க்கறதுக்காக thank you.